இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமைக்குரல். Udavikkaram இணையதள தொலைக்காட்சி.
என்ன நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? புத்தாண்டு நிகழ்ச்சிகள்லாம் சிறப்பாக கொண்டாடினீங்களா? நம்ம Udavikkaram பத்திரிகையை ரெகுலராக படிச்சுட்டு வரீங்களா? நம்ம Udavikkaram டிவியை ரெகுலராக பார்த்துட்டு வரீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் Udavikkaram டிவியில் வந்து சில புதுமையான நிகழ்ச்சிகள்லாம் நம்ம கொண்டு வரத்துக்காக பிளான் பண்ணிட்டுருக்கோம். அதனால் இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாருங்கள். முக்கியமாக நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நிகழ்ச்சிகளை பார்த்த உடனே உங்களுடைய கருத்துக்களை அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ஃபீட்பேக் கிடைக்கும். இப்போ வந்து இப்போ வந்து அரசாங்கம் வந்து நம்ம தமிழக அரசு, நம்ம முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு சலுகைகளை எல்லாம் அவ்வப்பொழுது அரசாணைகளாகவும் அறிவிப்புகளாகவும் வெளியிட்டு வருகிறார்கள். அதை வந்து நம்ம Udavikkaram பத்திரிகையில் பல மாதங்களாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். மேலும் பல்வேறு சங்கங்கள், மாற்றுத்திறனாளி அமைப்புகள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடத்தி வருகிறார்கள். அதை பற்றிய செய்திகளையும் நம்ம Udavikkaram பத்திரிகையில் அவ்வப்பொழுது வெளியிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு Udavikkaram மூலம் பரிந்துரைகளையும் வேண்டு வேண்டுதல்களையும் தெரிவித்திருக்கின்றோம். இப்போ வந்து இந்த எபிசோடில் நம்ம வந்து Udavikkaram டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த மாத இதழில் முக்கியமாக என்னென்ன கண்டென்ட்ஸ்லாம் இருக்குது அதை பற்றி நம்ம ஒரு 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 குறுகிய கால அளவில் வந்து நம்ம சகோதரர்கள் சகோதரிகள் Udavikkaram பத்திரிகையில் என்னென்ன சமாச்சாரங்கள்லாம் வெளியிடுறோம் அதை பற்றி அறியும் வகையில் இந்த எபிசோடில் நம்ம சொல்ல போகிறோம். இப்போது அந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் அந்த இதை எடுத்துட்டோம்னா மெயினாக வந்து உலக மாற்றுத்திறனாளர் தின விழா கொண்டாட்டம் நிகழ்ச்சிகள்லாம் அதில் இடைபெற்று இடை இடம்பெற்று வருகின்றது.
அதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ரேப்பரில் பார்த்தீங்கன்னா சென்னையில் கிண்டியில் அமைந்துள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய தொழில் வாய்ப்பு சேவை மையம் சார்பில் நடைபெற்ற உலக மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்ச்சியை பற்றி வெளியிட்டிருக்கிறோம். அதில் வந்து என்னை வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்து அந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த இதழில் வந்து தலைவர் எழுதுகிறார் என்ற பகுதியில் வந்து என்னுடைய தலையங்கம் இடம்பெற்றிருக்கிறது. அதில் வந்து சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் ஒரு சிறப்பு பார்வை என்கின்ற தலைப்பில் வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன். அதில் வந்து சில கோரிக்கைகளை வந்து நான் அரசாங்கத்திற்கு தெரிவிச்சிருக்கேன். என்னென்னா, முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அறிவிப்பான நூற்றி ஐம்பத்தி ஓராவது விதியை உடனடியாக அமல்படுத்தி அரசு நிறுவனங்களில் பல ஆண்டுகளாக தொகுப்பு ஊதியத்தில் பணிபுரிந்து வரும் மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இது வந்து என்னுடைய ஒரு கோரிக்கை. ரெண்டாவதாக வந்து பாண்டிச்சேரியில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் மாத உதவித்தொகையை ரூபாய் நாலாயிரத்தி எழுநூறிலிருந்து ஐயாயிரத்தி எழுநூறுமாக உயர்த்தி வழங்கினார். அதே போல் நம்ம தமிழகத்திலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த உதவித்தொகையை ரூபாய் ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் அதில் தெரிவிச்சிருக்கேன். இந்த மாத ஓய்வூதியம் என்கின்ற வார்த்தையை மாற்றி மாத உரிமைத்தொகை என்கின்று அதற்கு பெயரிட வேண்டும் என்றும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் வந்து நியமன உறுப்பினர்கள் மாற்றுத்திறனாளிகளை மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பஞ்சாயத்துகளில் அவங்கெல்லாம் நியமன உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்று ஒரு கருத்தினை தெரிவித்து அதை சட்ட வடிவமாக செய்துவிட்டார்கள். நிறைய பேர் இப்போ நியமன உறுப்பினர்களாக மாற்றுத்திறனாளிகளை ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் நியமித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் என்னென்னா, பல இடங்களில் பெருவாரியான பல நியமன உறுப்பினர்கள் ஆளுங்கட்சி பிரமுகர்களின் பரிந்துரைப்படியே அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தெரிவித்து வருகிறார்கள். மிகவும் மனவேதனைப்படுகிறார்கள்.
தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளிகளை நியமிக்காமல் ஒரு மாற்றுத்திறனாளி என்ற சர்டிஃபிகேட் கொடுத்தால் போதும் என்கின்ற அளவிற்கு இந்த நியமன உறுப்பினர்கள் செய்தது மிகவும் ஒரு வருந்தத்தக்க விஷயம் என்பதை Udavikkaram மூலமாக அரசாங்க கவனத்திற்கு எடுத்துள்ளோம். இதுக்கு ரெண்டு உதாரணமே சொல்கிறேன் நான். அதாவது சென்னை மாநகராட்சியில் ஒரு நியமன உறுப்பினராக நியமிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி அமைச்சர் உறவினரின் உறவினர் என்று சொல்லப்படுகிறது. பல மாற்றுத்திறனாளி அமைப்புகள், பல சங்கங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக பாடுபடும் பல உறுப்பினர்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வாறு கார்ப்பரேஷனுக்கு நியமிக்கப்பட்ட நியமன உறுப்பினரை இதுவரையில் எந்த ஃபங்க்ஷனையும் நாங்கள் பார்த்ததில்லை, திடீர்னு இவர் வந்து இதுபோல் ஒரு அமைச்சருடைய உறவினர் என்ற காரணத்திற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்து செல்ல விரும்புகிறேன். அதே போன்று பார்த்திங்கன்னா சேலம் மாநகராட்சி, அங்கே வந்து அங்கே ஒரு நியமன உறுப்பினரை நியமிச்சிருக்காங்க. அவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி அமைப்புகள், ஏன்னா சென்னையில் இருக்கிற மாற்றுத்திறனாளி அமைப்புகள், தமிழகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி அமைப்புகள், அவ்வளோ பெரிய சேலம் மா நகராட்சிக்கு நியமிக்கப்பட்ட ஒரு நியமன உறுப்பினர் இதுவரையில் எந்த கூட்டத்திலும் எந்த விதமான நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்காத ஒருவரை நியமன உறுப்பினராக நியமித்திருக்கின்றார்கள் என்று வேதனையுடன் தெரிவி தெரிவிக்கிறார்கள். இப்போ வந்து நம்ம இந்த நியமன உறுப்பினர்கள்லாம் வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் தலைவர் ஆட்சியர் அவர்கள் மூலமாக நியமிக்கப்படும் என்று ஒரு கருத்தினை தெரிவித்த பொழுது சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை நான் கேட்டு கேட்க விரும்புகிறேன். அதாவது சேலம் மாவட்டத்திலேயே கடந்த நாற்பது ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு வருகின்ற அத்தியண்ணா அவர்களை இந்த நியமன உறுப்பினருக்கு தேர்வு செய்யாமல் எந்தவித சர்வீஸும் இல்லாமல் ஒருவரை நியமன உறுப்பினராக ஏன் நியமித்திருக்கின்றார்கள் என்று சேலம் மாநகர ஆட்சியர் அவர்களை இந்த நேரத்தில் கேட்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம இதில் வந்து அரசியல், இதிலேருந்து என்ன தெரியும்னா அரசியல் குறுக்கீடு அதிகமாக உள்ளது. மாவட்ட ஆட்சியர்கள் என்ன செய்வார்கள், அதிகாரிகள் என்ன செய்வார்கள்? ஆகவே இந்த நியமன உறுப்பினர் என்பது அரசியல் சாயம் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர்களையே நியமன உறுப்பினர்களாக நியமிக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர்களை மீண்டும் Udavikkaram சார்பாக வலியுறுத்துகிறேன்.
இப்போ சொன்ன கருத்துக்களை எல்லாம் வந்து நான் இந்த உதவிக்கரத்தில் என்னுடைய தலையங்கத்தில் நான் வந்து வெளியிட்டிருக்கின்றேன். இது போன்று ஒவ்வொரு மாதமும் மாற்றுத்திறனாளிகளின் பிரச்சனைகளுக்காக அவ்வப்பொழுது தலையங்கத்தில் நம்ம சங்கம் சார்பாக எனது கருத்துக்களை அவ்வப்பொழுது தெரிவித்து வருகிறேன். ஆகவே நீங்கள் udavikkaram தொடர்ந்து படியுங்கள். நம்ம எல்லா லைப்ரரியிலையும் udavikkaram வருது. நீங்கள் நேராக லைப்ரரிக்கு போங்க. மாவட்ட லைப்ரரிகள் அல்லது ஊர்ப்புற லைப்ரரிகள் இல்லை கிராமப்புற லைப்ரரியில் போனீங்கன்னா நம்ம udavikkaram இதழை படிக்கலாம். நீங்கள் போய் அந்த லைப்ரரியில் udavikkaram வரலன்னா எனக்கு தெரிவிங்க. நான் வந்து அந்த லைப்ரரி அத்தாரிட்டிக்கு எழுதி அந்த பகுதியில் வந்து அந்த லைப்ரரியில் udavikkaram விடுமாறு செய்ய விரும்புகிறேன். இப்போ அடுத்ததாக வந்து இந்த சேலத்துக்கே வருவோம். இப்போ சேலம் மத்திய பற்றி பேசுகிறேன் இல்லையா? இப்போ சேலத்தில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளால் நிர்வகிக்கப்படும் முதல் ரோட்டரி சங்கத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதை வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகளை வாரிய உறுப்பினராக இருக்கின்ற திரு ஜாக்கீர் ஹுசைன் அவர்கள் அதற்கு செயலாளராகவும், திரு மணிகண்டன் அவர்கள் பொருளா தலைவராகவும் பொறுப்பேற்று இந்த சேலத்தில் வந்து ரோட்டரி சங்கம் அதில் வந்து அதில் மெம்பர்லாம் எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள் தான். இந்த தொடக்க விழாவில் நம்ம பேராசிரியர் டாக்டர் சிதம்பரம் அவர்களும், அதாவது பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்தவரும் மற்றும் மாற்றுத்திறனாளர் பேரவையின் செயலாளராக இருக்கக்கூடிய டாக்டர் சிதம்பரம் அவர்களும், நம்முடைய udavikkaram சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் அட்வொகேட் சுரேஷ் பிரபாகர் அவர்களும், திருநெல்வேலி மாவட்ட udavikkaram சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு பகவதி அவர்களும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சியும் நம்முடைய udavikkaram பத்திரிகையில் இடம்பெற்றது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். என்ன நண்பர்களே, இப்போ நம்ம udavikkaram டிவியில் udavikkaram பத்திரிகையில் வெளியிடப்பட்டுள்ள, அதாவது டிசம்பர் மாத இஷ்யூவில் வெளியிடப்பட்ட என்னுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டீங்க இல்லைங்களா? இதே போல் பல நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களையும் udavikkaram மூலமாக வெளியிட்டு வருகிறார்கள். இப்போ அடுத்ததாக வந்து உதவிக்கரத்தினுடைய இணை ஆசிரியர் டாக்டர் மாப்பா நந்தகுமார் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து பல அரிய கருத்துக்களையும் பல கோரிக்கைகளையும் வெளியிட்டு வருகிறார்கள். இந்த இதழில் வரவேற்போம் புத்தாண்டை புது உரிமைகளுடன் என்கின்ற ஒரு ஆர்டிக்கல் மூலம் பல நல்ல செய்திகளை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க.
அவங்க என்ன சொல்கிறாருன்னு சுருக்கமாக நம்ம பார்ப்போம். அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்றது. பின்னர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடைபெற்றிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொரோனா தொற்று காரணமாக தள்ளி வைக்கப்படுகிறது தள்ளி வைக்கப்பட்டது. இந்த பணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடத்தப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதனுடைய முதல் கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் முதல் வீடுகள் பட்டியலிடும் பணியும், இரண்டாம் கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட்டு அனைத்தும் டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ அதில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் இப்படி கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது இருபத்தோரு வகை மாற்றுத்திறனாளிகளும் தனித்தனியே கணக்கெடுக்கப்பட்டு அவர்கள் வாழ்வாதாரம், கல்வி நிலை, பொருளாதார வசதி, வேலைவாய்ப்பு உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு என்று பல்வேறு வினாக்கள் அதில் சேர்க்கப்பட்டு அதற்கான முறையான பதிவுகளும் கணக்கெடுக்கும் பணியாளர்கள் செவ்வனே செயல்பட வேண்டும். அதற்கு அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆணையர் தலைமையில் ஒரு சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும். மாவட்ட மறுவாழ்வு அலுவலர்கள் அவர்களுக்கு எந்த வகையிலும் எல்லா வகையிலும் உதவும் வகையில் பணியாற்றிட மத்திய மனிதவள மற்றும் சமூக நீதித்துறை முறையாக கணக்கெடுக்கும் துறையுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று ஒரு தன்னுடைய கருத்துக்களை அவர் தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் நியமனத்தை பற்றியும் அவர்கள் இந்த நியமன உறுப்பினர்களை பற்றியும் கூறியிருக்காரு. அவரும் இதே தான் சொல்கிறாரு. அரசியல் சார்பு பரிந்துரைகள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று வேதனையுடன் தெரிவிக்கிறார். இதே போன்று சட்டமன்ற நாடாளுமன்ற அவைகளிலும் மாற்றுத்திறனாளிகள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று ஒரு கருத்தினையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது எதிர்காலத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளும் அரசியல் கட்சிகள் சார்பிலும் சுயேட்சையாகவும் போட்டியிட உடல் ஊனமுற்றோர் உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்து பதினாறின் படி நாலு சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்தும் வகையில் தேர்தல் ஆணைய சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். அடுத்தது வந்து வாக்காளர் அடையாள அட்டையை பற்றி அவர் வந்து கூறுகிறார். நமக்கான வாக்காளர் அடையாள அட்டையில் மாற்றுத்திறனாளி பிஹெச் என்கின்ற தனி குறியீடு இல்லாத காரணத்தினால் ஒவ்வொரு முறையும் நாம் நம் சான்றிதழ்களை காண்பித்து நம் உரிமைகளை நிறைவேற்ற நிறைவே நிலைநாட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு மாறாக நம்முடைய வாக்காளர் அட்டையில் பிஹெச் என்ற குறியீடு அமைந்தால் அதை வந்து நம்ம அதை வந்து வாக்காளர் அட்டையாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். மேலும் ஒவ்வொரு வார்டிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த பிஹெச் பொருத்தப்பட்ட மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை எவ்வளவு பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதை அரசாங்கம் ஒரு எளிதாக உணர முடியும் என்பதையும் அவர் வந்து இதில் தெரிவிச்சிருக்கிறார். இதற்கான முன்னெடுப்பை மாநில தேர்தல் ஆணையம் மற்றும் இந்திய தேர்தல் ஆணையம் வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே போல் இன்னும் நிறைய பேர் வந்து தங்களுடைய ஆர்டிக்கல் மூலம் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து நாம் அதை பற்றியும் இந்த Udavikkaram டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதழில் என்னவெல்லாம் வெளியிடப்பட்டுள்ளன என்பதை அலசுவோம், தொடர்ந்து அலசுவோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஆர்டிக்கல் என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளின் இன்றைய நிலையை பற்றி திரு என் எஸ் வெங்கட்ராமன், நிறுவனர் Nandini Voice for the Deprived என்கின்ற அமைப்பினுடைய நிறுவனர் வந்து ஒரு ரெண்டு பேஜில் நல்ல சிறப்பான கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்ப்போம். அவருடைய கருத்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கும். இருந்தாலும் அதற்கு உடன்படுபவர்கள், அதற்கு மாறாக பல கருத்துக்களை கூறுபவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழகத்தில் வந்து பதினைந்து லட்சத்திற்கும் மேல் பலதரப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அவர்களில் வந்து எண்பது சதவீதத்திற்கு மேல் வறுமைக்கோட்டில் வாழ்ந்து வருகிறார்கள். இப்போ வந்து பல மாற்றுத்திறனாளி அமைப்புகள் தங்களது பொருளாதார சமுதாய பிரச்சனைகள் குறித்து அவ்வப்பொழுது கூட்டங்களில் வெளிப்படுத்தி போராட்டங்களையும் நடத்துவதுதான் இத்தகைய விழிப்புணர்வுக்கு முக்கிய காரணம். அதாவது அவங்க வந்து பல பிரச்சனைகளை வந்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு நிரந்தரமாக எந்த தீர்வும் காணப்படவில்லை என்பது ஒரு வருத்தப்படக்கூடிய நிலை என்று திரு வெங்கட்ராமன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளை ஒரு பச்சாத்தாப உணர்வுடன் தான் இந்த சமுதாயம் பார்க்கிறது. அதாவது குறிப்பாக பார்வையற்றோர், வாய் பேச முடியாதவர்கள், செவித்திறன் இல்லாதவர்கள், அறுபது சதவீதத்திற்கு மேல் உடல் ஊனமுற்றவர்கள், இவர்களெல்லாம் வந்து சமுதாயம் வந்து ஒரு வித்தியாசமானவர்களாக கருதி அதே நேரம் பரிவு உணர்ச்சியுடன் பரிவு பரிவுடன் நோக்கி வருகிறது என்பதையும் மறுக்க முடியாது. இத்தகைய நிலையில் மாற்றுத்திறனாளிகள் ஒரு தனிப்பட்ட சமுதாயம் போல வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டனர் என்பது ஒரு கசப்பான உண்மை என்று அவர் தெரிவிக்கிறார். மாற்றுத்திறனாளிகளை மற்ற மக்களுடன் சமநிலையில் பார்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து சொந்தக்காலில் நிற்பதற்கு ஏதுவான வழிமுறைகள் தேவைப்படுகிறது. அரசு நிர்வாகத்திலும் அரசு கல்வி நிலையங்களிலும் மாற்றுத்திறனாளிகளை வேலையில் அமர்த்த ஒதுக்கீடு இருப்பினும் இத்தகைய ஒதுக்கீடு முறையில் முழுவதும் வேலைவாய்ப்புகள் அளிக்கப்படவில்லை என்று தனது வருத்தத்தை தெரிவிக்கிறார். இருப்பினும் அதாவது இதில் நிலைமை குறித்து பல க தருணங்களில் மாற்றுத்திறனாளி அமைப்புகள் அரசின் கவனத்தை ஈர்த்து வந்தாலும் இந்த நிலையில் எந்தவித மாற்றமும் இதுவரை ஏற்படவில்லை என்கின்ற ஒரு தன்னுடைய மன வருத்தத்தையும் தெரிவிக்கிறார். இப்போ வந்து அரசாங்கம் வந்து மாதாந்திர உதவித்தொகை அளித்துவிட்டு மற்றும் போக்குவரத்து வசதிகள் சில சலுகைகளை அளித்துவிட்டு தனது கடமை முடிந்துவிட்டது என்று கருதுகின்றது. இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் தகுந்த வேலைவாய்ப்புகள் இல்லாமல் கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்து வரும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு அரசாங்கம் அளிக்கும் மாதாந்திர உதவித்தொகையை அதிகரிக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை அவ்வப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, பலவிதமான ஆடம்பர விழாக்களுக்கும் சிலை நிறுவுவது, மறைந்த தலைவர்களுக்கு நினைவு மண்டபம் கட்டுவது போன்றவற்றுக்கு தயங்காது செலவு செய்யும் தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை அதிகரிப்பதற்கு அரசின் நிதி நிலைமை போதுமானதாக இல்லை என்று கூறுவது அதனால் வந்து அதை கூறி உதவித்தொகை கோரிக்கைகளை நிராகரித்து வருகிறார்கள். இதை பார்க்கும்பொழுது ரொம்ப வேதனையாக இருக்கின்றது என்று தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அப்புறம் நூறு நாட்கள் இந்த வேலையை பற்றி, திட்டத்தை பற்றி அவருடைய கருத்துக்களை என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளை சமாதானப்படுத்துகிறோம் என்ற எண்ணத்தில் நூறு நாட்கள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நான்கு மணி நேரம் தினமும் வேலை செய்தால் போதுமானது என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இத்தகைய அறிவிப்பு பச்சாத்தாப உணர்வின் அடிப்படையில் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த அறிவிப்பினால் மாற்றுத்திறனாளிகள் மற்றவர்களுக்கு சமமானவர்கள் அல்ல என்று அரசு கருதுகிறதோ என்ற எண்ணமும் தோன்றுகிறது. அதாவது மாற்றுத்திறனாளிகளை இரண்டாம் தர குடிமகன் என்ற அந்தஸ்திற்கு அரசு தள்ளியுள்ளது என்கின்ற என்று மாற்றுத்திறனாளிகள் பொதுமக்கள் கருதுகிறார்கள். அது உண்மை நிலையே என்று தன்னுடைய கருத்தை திரு வெங்கட்ராமன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அரசின் நிலைப்பாட்டை எதிர்த்து மாற்றுத்திறனாளிகள் குரல் ஒலிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது எல்லா மக்களுக்கும் ஓரளவு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி அவர்கள் வந்து சமுதாயத்தில் தன்னம்பிக்கையுடன் வாழ வழிவகுக்க வேண்டும் என்பதே அதனுடைய நோக்கமாகும். ஒரு நூறு நாள் வேலை திட்டத்தில் அளிக்கப்படும் வேலைகளை மாற்றுத்திறனாளிகள் செய்வதற்காக சில கடுமையான வேலைகள் உள்ளது என்பது உண்மையே. அதற்காக அவர்கள் வேலை நேரத்தை குறைப்பது ஒரு தீர்வாகாது. வேலை பளு கடுமையாக உள்ள நிலையில் நாலு மணி நேரம் வேலை செய்வதும் கடினமே என்கின்ற அவர் கூறுகிறார். இதற்கு என்ன தேவை அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா, மாற்றுத்திறனாளிகள் அவர்களது உடல்நிலைக்கு தக்க வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும். இதற்கு எந்த முயற்சியும் தமிழக அரசு எடுத்ததாக தெரியவில்லை என்கின்ற ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறார். மாறாக மாற்றுத்திறனாளிகளின் வேலை நேரத்தை குறைப்பது மாற்றுத்திறனாளிகளின் திறமைகளை குறைத்து மதிப்பிடுவது போன்ற நிலைக்கு ஒப்பாகும். மாற்றுத்திறனாளிகளின் எதிர்பார்ப்புனா என்னன்னா, அர்த்தமுள்ள வேலைவாய்ப்புகளும் சுயதொழில் செய்வதற்கு வழிமுறைகள் ஏற்படுத்த வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாகும். அதற்கு மாறாக மாற்றுத்திறனாளிகளை கொச்சைப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயல்படக்கூடாது என்று கூறுகிறார். இறுதியாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாற்றுத்திறனாளிகளின் எதிர்பார்ப்பு பச்சாத்தாபம் அல்ல என்கின்ற ஒரு தன் அந்த தன்னுடைய எண்ணத்தை கூறி இந்த ஆர்டிக்கலை முடிக்கிறாரு. ஸோ இது போல் பல பிரமுகர்கள் பல ஆர்டிக்கலில் வந்து நம்ம உதவிக்கரத்தில் தொடர்ந்து எழுதி வராங்க. இப்போ இதனுடைய அடுத்த பாகம் கூடிய விரைவில் வெளிவரும். அதுவரையில் உங்களுக்கு மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் T A P.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமைக்குரல். Udavikkaram இணையதள தொலைக்காட்சி.